இனிய வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கு ஆடிப்பிறப்பு. எல்லாருக்கும் ஆடிப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள். ஆடிப்பிறப்புக்கு ஆடிக்கூழ் செய்கிறது வந்து ஒரு சிம்பிள் ஸ்டெப்ஸில் வந்து காட்டலாம்னு இருக்கிறேன். அதுக்கு வந்து பச்சரிசியை ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் ஊற விட்டு நல்லா தண்ணி வடிகட்டி எடுத்துட்டு இப்படி பட்டா அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்கோ. அதுக்கு பிறகு நல்லா கட்டி படாமலுக்கு அதை வடிவாக உதுத்தி போட்டு, நான் வந்து என் கையால் ஒரு சுரங்க அரிசி எடுத்து ஊற விட்டேன். நான் அதுக்கு ரெண்டு மேசக்கரண்டி வறுத்த உளுத்தமாவையும் போட்டு நல்லா ரெண்டையும் கட்டி விடாமல் மிக்ஸ் பண்ணி போட்டு நாங்கள் அந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த ஜாருக்குள்ளேயே அதை கழுவி அந்த தண்ணி எடுத்து நல்லா கரைச்செடுத்து கொள்ளணும். முதல்ல கொஞ்சம் வேகமாக அவசரமாக கூழ் காய்ச்சணும்னு நினைக்கிறார்கள். சுடு தண்ணியிலையும் வந்து நீங்கள் இதை கரைச்செடுத்து கொள்ளலாம் கட்டிப்படாமலுக்கு. அப்படின்னா அந்த சுடு தண்ணியிலேயே வந்து அது கொஞ்சமாக அவிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு நேரத்தோடு அவிஞ்சிடும். இதுக்கு வந்து நான் அரை ஒரு பனங்கட்டியில் அரை பனங்கட்டி வந்து குட்டானில் எடுத்து வச்சிருக்கிறேன். தண்ணி வந்து இப்போ கொதிச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இதுக்கு தேவையான பொருட்கள்னு சொல்லி பார்த்தோம்னா பயறு, தேங்காய் சொட்டு, சீரக மிளகுத்தூள், பனங்கட்டி, ஒரு ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து நீங்கள் விருப்பமானாக்கள் நல்லா உண்டனை விடலாம். இதெல்லாம் தண்ணி கொதித்த உடனே நாங்கள் வந்து பயரையும் தேங்காயையும் போட்டு அவிய விடணும். பயறு வந்து நல்லா அவிஞ்சா பிறகு நீங்கள் வந்து நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிற அந்த அரிசிமா உளுத்தம்மா கலவையை வந்து இதுக்குள்ளே வந்து விடணும். விட்டுட்டு நல்லா கிண்டி கொண்டு இருக்கணும். ஏனெண்டா டக்குண்டு பானையில் ஒட்டி உங்களுக்கு அடிப்பிடிக்க பார்க்கும், கட்டி கட்டியாக பார்க்கும். இதுக்கு வந்து சில்லு உளுத்த முருண்டையிலெல்லாம் உருட்டி அதை வந்து இதுக்குள்ளே போட்டு அவிய விடலாம். நான் சிம்பிளாக செய்கிறதுக்காக அதை ஒன்றும் உண்டை செய்யலை. அதோடு வந்து நாங்கள் பனங்கட்டியையும் வந்து நல்லா தூளாக்கி போட்டு அதையும் வந்து இதுக்குள்ளே போட்டு இப்போ எடுத்திருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பனங்கட்டின்ற கலர், உளுத்தம்மாண்ட நிறம் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு அந்த கூழுக்குரிய அந்த நிறம் வந்து இப்போ வந்துட்டுது. இப்போ வந்து அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா கிண்டி கிண்டி விட்டு நாங்கள் கொதிக்க விட்டோம்னா சரி. எனக்கு வந்து நல்லா கூழுன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் தண்ணியாக இருக்க வேணும். அதுக்காக நான் இப்போ கொஞ்சம் சுடு தண்ணியை விட்டு கொஞ்சம் இறுக்கமாயிட்டுது. அதால் கொஞ்சம் ஒரு தண்ணீர் பதத்துக்கு எடுத்துக்கொள்கிறேன். அதோடு வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலையும் வந்து இதுக்குள்ளே நான் வந்து கலந்துட்டேன். நீங்கள் வந்து தேங்காய் பால் இல்லாதாக்கள் வந்து தேங்காய் பவுடரோ அல்லது டின்னில் வர பவுடரோ போடலாம். என்ன ஸ்வீட் செய்கிறண்டாலும் நீங்கள் எப்போவுமே உப்பு சேர்த்திங்கன்னா அந்த இனிப்புடைய சுவை வந்து உங்களுக்கு தூக்கலாக தெரியும். அதுக்காக கொஞ்சம் உப்பும் சேர்த்து தட்டி வச்சுருக்கிற ஏலக்காயையும் எடுத்து வச்சிருக்கிற மிளகு சீரக தூளையும் வந்து இதுக்குள்ளே போட்டுட்டு நாங்கள் இறக்கினா சரி. மிளகு சீரகம் வந்து கொதிக்கக்கூடாது, அந்த வாசம் அப்போ தான் உங்களுக்கு இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எங்களுடைய ஆடிக்கூழ் தயாராகிட்டுது.
ஒரு ஆடிப்பிறப்பை வந்து நீங்கள் கொண்டாடாமல் விட்டீங்கள் என்று சொல்லி சொன்னால் தொடர்ந்து வருகின்ற ஆறு வருடங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த ஆடிப்பிறப்பை கொண்டாடி இல்லாத அளவுக்கு ஏதாவது ஒரு துன்பமான நிகழ்வு நடந்து விடுமாம் என்பது வந்து ஒரு ஐதீகமாக இங்கே பார்க்கப்பட்டு வருகிறது. அதால் வந்து நீங்கள் ஆடியை வந்து ஆடிப்பிறப்பை வந்து எப்போவுமே சிறப்பாக கொண்டாட வேணும். ஆடிக்குள் காய்ச்சாதவே ஆடிக்குள்ளே காய்ச்சி கொண்டாடி ஆடியை சிறப்பித்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருங்கோ. இனிய ஆடிப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.